100 வயது வரைக்கும் வாழ்வதற்கு தேவையான வாழ்க்கை முறை தீர்வுகளை விஞ்ஞானிகள் இப்போ தெரிவித்திருக்காங்க. சீனாவில் உள்ள சுகாதார நிபுணர்கள் புகைப்பிடிக்காம இருப்பது, அதிக உடற்பயிற்சி செய்வது, மாறுபட்ட உணவுகளை உண்பது இதெல்லாம் 100 வயது வரை வாழ்வதற்கு மிக முக்கியமான காரணங்கள் என கண்டுபிடித்து சொல்லியிருக்காங்க. ஒருவருடைய கல்வி, குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை, மது அருந்துதல் ஆகியவை அவர்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை என அவர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. மேலும் கிராமப்புறங்களில் வசிப்பவர்களைப் போலவே நகரத்தில் வசிப்பவர்களும் 100 வயது வரைக்கும் வாழ்வது சாத்தியம் என சொல்லியிருக்காங்க. ஷாங்காயில உள்ள ஃபுடான் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் தங்களுடைய இந்த கண்டுபிடிப்புகள் மிகவும் வயதான காலத்திலேயும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்வதன் முக்கியத்துவத்தை நிரூபிக்குது என சொல்றாங்க. வயதானவங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை முறைக்கான மேம்பாட்டு உத்திகளை தொடர்ந்து நாம் செயல்படுத்த வேண்டும் என சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான முக்கியமான விஷயங்களை எல்லா வயதினருக்கும் சொல்லி அவர்களை ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்வதற்கு ஊக்குவிக்க வேண்டும் எனவும் சொல்லியிருக்காங்க. இதுல புகைப்பிடிக்காம இருக்கிறவங்க, தவறாம உடற்பயிற்சி செய்தவங்க, சீரான உணவை சாப்பிட்டவங்க 100 வயது வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ அதிக வாய்ப்பு இருப்பதா விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. உலகம் முழுவதும் குறைவான சம்பளம் வாங்கும் நாடுகளில் உள்ள மக்கள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாகவே விரைவில் உயிரிழப்பதாகவும் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க 100 வயது வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்வதற்கு அவங்க சொல்லக்கூடிய 3 முக்கியமான காரணங்கள்: புகைப்பிடிக்காம இருக்கணும், தினமும் உடற்பயிற்சி செய்யணும், நல்ல சத்தான உணவுகளை உண்ண வேண்டும். இதை தான் மிக முக்கியமாக அவங்க சொல்றாங்க.